Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான சாஃப்டான சீஸி pizza எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கடையில் வாங்குறதை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் இன்றைக்கி வார்ம் வாட்டர் எடுத்துருக்கிறேன். லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி, சூடான தண்ணி கிடையாது. ஸோ அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஈஸ்ட், ட்ரை ஈஸ்ட் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ட்ரை ஈஸ்ட்டுன்னு கடையில் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஈஸ்ட் இப்போ நல்லாவே ஆக்டிவேட் ஆகிருக்கு. இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி மைதா எடுத்துருக்கிறேன். நம்ம தண்ணி எடுத்தோம் இல்லையா, ஸோ அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு நல்லா குமிச்சு எடுத்துருக்கிறேன். சமமாக கிடையாது. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சமையலுக்கு யூஸ் பண்ணுற சன்ஃப்ளவர் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா அந்த ஈஸ்ட், ஸோ அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே வாங்க. மொத்தமாக சேர்க்காதீங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டே வாங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வெது வெதுப்பான தண்ணி தான். மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசையணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா பிசைய போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட pizza ரொம்பவும் சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி வந்து 15 நிமிஷம் மாவு பிசைஞ்சிருக்கேன். நல்லா சூப்பர் சாஃப்டாக வந்துருச்சு. நல்லா உங்கள் கையில் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். இப்போ வந்து அந்த பாத்திரத்தில் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே பாத்திரத்துலேயும் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாவு மேலேயும் நல்லா எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு மாவு காயாமல் இருக்கும், அதனால தான் நல்லா மாவு மேலே ஃபுல்லாக எண்ணெய் படுற மாதிரி எல்லா இடங்கள்லையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடிட்டு அந்த மூடிக்கு மேலே ஒரு துணி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இது நல்லா டபுள் ஆகும். ஸோ பாருங்கள், 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. 1.5 மணி நேரத்துக்கு அப்புறமா எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்கள், புஃப்னு நல்லா டபுள் ஆயிருக்கு. ஸோ மறுபடியும் நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு லைட்டாக நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
நம்மளோட மாவு இப்போவே நல்லா சூப்பர் சாஃப்ட் ஆகிடுச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு அப்படியே இந்த மாவை ரெண்டாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நமக்கு இன்றைக்கி 2 pizza வரும் இந்த மாவில். உங்களுக்கு ஒன்றே போதும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு மாவை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஒன்று ஓரமாக இருக்கட்டும். இப்போ தட்டில் வந்து கொஞ்சமாக மைதா மாவு இந்த மாதிரி தூவி விட்டுருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட pizza ட்ரே இருந்தால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி தட்டில் தான் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. விரிச்சிட்டு அந்த ஓரங்களில் வந்து கொஞ்சம் புஃப்னு இருக்கிற மாதிரி லைட்டாக அந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபோர்க் எடுத்து நம்ம லைட்டாக அந்த மாதிரி குத்தி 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 விட்டுடலாம். இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. ஸோ நம்மளோட pizza பேஸ் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம pizza சாஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். pizza சாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஃபன் ஃபுட்ஸ் pizza டாப்பிங் எடுத்துருக்கிறேன். அது ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி சாஸ் வந்து ஒரு ஸ்பூன், க்ரீன் சில்லி சாஸ் அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது கூடவே வந்து pizza சீசனிங் அது ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட pizza சாஸ் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், நம்ம இந்த pizza மேலே டாப்பிங்ஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்காக நான் அன்றைக்கி வந்து இந்த மாதிரி தக்காளியும் வெங்காயத்தையும் எடுத்துருக்கிறேன். தக்காளி வந்து சீடு இல்லாமல் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் மஷ்ரூம் இந்த மாதிரி கட் பண்ணி அதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு பாயில் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுதான் நம்மளோட டாப்பிங்ஸ். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்மளோட pizza பேஸ் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த pizza சாஸ் நல்லா நல்லா ஃபுல்லாக ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து சீஸ், செடார் சீஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன் கொஞ்சம். அதுக்கப்புறமா கொஞ்சம் மொசரலா சீஸ் கூட நான் அன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் அன்றைக்கி 2 சீஸ் யூஸ் பண்ணேன். சீஸ் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். இது வந்து மொசரலா சீஸ். சீஸ் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். செடார் சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் மொசரலா சீஸ் மட்டும் யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த டாப்பிங்ஸை இதுக்கு மேலே நம்ம நல்லா அரேஞ்ச் பண்ணிடலாம். அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து மிக்சடு ஹெர்ப்ஸ் எடுத்துருக்கேன். அது கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கோங்க. ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட pizza இப்போ பேக் ஆகுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஓடிஜியை நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஸோ இப்போ டெம்பரேச்சர் வந்து 180க்கும் 210க்கும் நடுவில் வச்சுருக்கிறேன். அதாவது 200 டிகிரீஸில். ஃபங்க்ஷன் மோட் பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலேயும் கீழேயும் பேக் ஆகுற மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ 10 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும், ப்ரீ ஹீட் ஆகட்டும். பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த pizza வை இதில் வச்சிடலாம். இந்த மாதிரி நான் இன்றைக்கி ஒயர் ரேக் வச்சு அதுக்கு மேலே நான் பிளேட் வைக்கிறேன். நம்ம பார்த்த ஃபங்க்ஷன் மோட்லேயே அப்படியே வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு பேக் பண்ண போகிறோம். 200 டிகிரியில் ஃபங்க்ஷன் மோடு வந்து மேலேயும் கீழேயும் வச்சுருக்கிறேன். 20 நிமிஷத்துக்கு அப்படியே பேக் ஆகட்டும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே தெரியுது நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன். நல்லா சீஸியாக சூப்பர் சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.